வீடு தொடங்குறோம் அப்படின்னா முகூர்த்தம் போடும் பொழுது வாஸ்து பிரகாரம் என்னென்ன விஷயங்கள் வந்து அங்க பண்ணா சிறப்பானதா இருக்கும் சார்?
வாஸ்துப்படி நிலத்தை முதல்ல வாங்கிட்டோம் அப்படின்னா வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து தான் ஆரம்பிக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வாஸ்து நாளில் பார்த்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாஸ்து நாளில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமியும் வரும், நவமியும் வரும், மரண யோகம் வரும் அப்படிங்கிற நிறைய ஒரு நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோமோ, நாட்கள் அவாய்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் அந்த இதில் வரும்.
ம்.
அதனால் நான் குறிப்பாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா முகூர்த்த நாளாக பார்த்துருவோம். அந்த நிலத்தினுடைய உரிமையாளருடைய ஜாதகப்படி தாராபலன் உள்ள நட்சத்திரங்களில் வந்து முக பூமி பூஜை போடுவதற்கு நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு நாள் மு தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நிலத்தை முதல்ல வந்து சுத்தம் செஞ்சு அதில் இருக்கக்கூடிய குப்பைகளோ இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதன் பிற்பாடு அந்த நிலத்தில் வந்து ஒரு தென்மேற்கு கார்னரில் செம்மண் கொட்டி அதில் நவதானியங்களை போட்டு ஒரு வாரம் வந்து அந்த பூஜை போடுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் போட்டு.
ம்.